எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் my YouTube channel மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்று ஒரு தகவல். GSTயில் இருபத்தி ஆறாம் நாள் தமிழ்நாடு மாநில gst அதிகாரிகளின் அதிகாரங்கள் மற்றும் மற்ற அனைத்து மாநில gst அதிகாரிகளின் அதிகாரங்கள் ஐம்பது சதவீதம் மற்றும் மத்திய கலால் மற்றும் சுங்க இலாக்கா அதிகாரிகள் அவருடைய அதிகாரங்கள் ஐம்பது சதவீதம் மற்றும் gst போர்ட்டலுக்கு ஐம்பது சதவீதம் அதிகாரம் உள்ளது. ஆக நூறு சதவீதம் என்பது ஒன்று gst portal, gst network மற்றும் தமிழ்நாடு மாநில gst அதிகாரிகள் மற்றும் மத்திய கலால் மற்றும் சுங்க இலாக்கா அதிகாரிகள் ஐம்பது சதவீதம் அதிகாரத்தில் உட்பட்டு அனைத்து gst எண்களும் அவருடைய கட்டுப்பாட்டில் இயங்குகின்றன. ஏனென்றால் கடந்த ஏழு ஆண்டுகள் எட்டு மாதங்களில் இதுதான் உண்மை என்ற வகையில் பல லட்சக்கணக்கான gst எண்கள் கேன்சல் செய்யப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இதை நம்பி தொழில் செய்யக்கூடிய தமிழ்நாடு மாநில GSTPக்கள் மற்றும் வரி ஆலோசகர்களுடைய நிதி நிலைமை மற்றும் வரி தொழில் நாளுக்கு நாள் மிக மோசமாக சூழ்நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. காரணம், gst அதிகாரிகளின் எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் செய்யாமல் அதிரடியாக களத்தில் இறங்கி gst cancel என்ற வகையில் இந்த கேன்சல் செய்யப்பட்டவுடைய விளைவு சில்லறை வணிகம் மிகப்பெரிய தாக்குதல், மிகப்பெரிய பொருளாதார சிக்கலும் மிகப்பெரிய தொழில் இழப்புகளும் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. அவற்றுக்கு என்ன விடை என்பது gst கவுன்சிலின் ஐம்பத்தி ஆறாவது கூட்டம்தான் முடிவு சொல்ல வேண்டும். காரணம், பல்வேறு விஷயங்கள் விவாதிக்கப்படுகின்றன. ஆனால் செயல்முறையில் வருவது என்பது gst கூட்டம் நடைபெற்று அவர்கள் பிரஸ் மீட்டிங் அனௌன்ஸ் பண்ண பிறகுதான் அவைகள் அனைத்துமே நடைமுறைக்கு வருகின்றன. அதற்குள் gst அதிகாரிகள், குறிப்பாக தமிழ்நாடு மாநில அதிகாரிகள் மிகவும் சுறுசுறுப்பாக வேலை செய்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இப்போது உள்ள சட்டத்தில் ஒவ்வொரு gst படிவத்திற்கும் gst form, annual return என்றால் gst nine, nine C ஆகியவை ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டு முதல் ஒன்பது மாதங்களுக்கு அந்தந்த மாநிலத்தில் உள்ள சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், பட்டய கணக்காளர்கள் குறிப்பாக gst அறிமுகம் செய்ததால் எபோ டூ க்ரோர்ஸ் இரண்டு கோடிக்கு மேல் வணிகம் செய்தவர்களுக்கு முறையாக முதல் ஆண்டு gst nine மற்றும் நைன் சி தாக்கல் செய்தார்கள். அதற்கு அவர்கள் கட்டணமாக ரூபாய் பத்தாயிரம் பெற்றுக் கொண்டார்கள். அது முதல் ஆண்டு மட்டும்தான் நடைமுறைக்கு வந்தது. அதுக்கு அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது இந்த இரண்டு ஆண்டுகள் என்பது உலகம் முழுவதும் ஏற்பட்ட corona COVID nineteen pandemic corona தாக்குதல் காரணமாக அனைத்து நாடுகளும் மிகப்பெரிய பாதிப்பு. அது குறிப்பாக தமிழ்நாடு, இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களும் மிகப்பெரிய பொருளாதார சிக்கலை சந்தித்தது, வேலை இழப்புகளை சந்தித்தது. பொருளாதார கஷ்டங்கள் ஒரு புறம், மக்கள் மிகப்பெரிய உணவிற்காகவும் வேலைக்காகவும் பல மைல் தூரம் நடந்தார்கள் ஆகியவை நாம் பார்த்தோம், அறிந்தோம். நமது வாழ்நாளில் இதுதான் மிகப்பெரிய பொருளாதார சிக்கலும் மனித குலம் சந்தித்த மிகப்பெரிய ஒரு மோசமான சூழலும் இந்த கொரோனா காலத்தில் தான் நடைபெற்றது. ஆக அப்பொழுது மௌனமாக இருந்த gst அதிகாரிகள் தற்போது கிட்டத்தட்ட gst nine nine C ஆகியோர் தாக்கல் செய்யாத காரணத்தினால் gst கணக்குகள் ஆறு ஆண்டுகளுக்குள் கேட்கலாம் என்று gst சட்டம் பார்லிமெண்டில் நிறைவேற்றப்பட்டது என்று சொல்கிறார்கள். எந்த ஒரு சட்டமாக இருந்தாலும் தமிழ்நாடு சட்டசபையில் நிறைவேற்றப்பட்டால் அது தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு உட்பட்ட சட்டமாக வரும். அதே போல்தான் இந்தியா முழுவதற்கும் gst சட்டம் அமல்படுத்தப்பட்டது, பார்லிமெண்டில் தான் நிறைவேற்றப்பட்டது. ஆக சட்டம் என்றால் அனைவருக்கும் பொதுவானது. அந்த வகையில் பார்லிமெண்டில் நடைபெற்றுதான் அது சட்டமாக்கப்பட்டது. இதை அனைவரும் அறிவோம். ஆக gst அதிகாரிகள் உடனுக்குடன் சில தகவல்களை வியாபாரிகளுக்கும் அல்லது வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிகளுக்கும் தெரியப்படுத்தினால் மிகவும் உதவியாக இருக்கும். காலம் கடந்து சொல்லும் போதும் செயல் செயல்படுத்தும் போது அவர்களுக்கு வேண்டுமென்றால் சாதகமாக இருக்கலாம். ஏனென்றால் அதிகாரம் அவர்களிடம் இருக்கிறது. எங்களிடம் உண்மை இருக்கிறது அல்லது எதையுமே சொல்லிவிட்டு செய்யுங்கள். ஏனென்றால் நாங்கள் வாங்குகிற ஃபீஸ் gst கணக்கு பார்ப்பவர்கள் ஐநூறு, ஆயிரம், அதிகபட்சம் ஆயிரத்தி ஐநூறு, இரண்டாயிரம் ரூபாய் இவ்வளவுதான். அதற்கு பின்னால் இவ்வளவு பெரிய சிரமங்கள் இருக்கும் என்பது யாருக்கும் தெரிவதற்கு வாய்ப்பே இல்லை. gst அதிகாரிகள், குறிப்பாக டெப்டி கமிஷனர் அலுவலகங்கள் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் உள்ளன. அவற்றில் இணை ஆணையர் அலுவலகம் முப்பத்தெட்டு அலுவலகங்கள் உள்ளன. தற்போது அந்த அலுவலகங்கள் அனைவரும் அனைத்தும் மிகவும் பிஸியாக பரபரப்பாக காணப்படுகின்றது. காரணம், gst சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் குறிப்பாக அகில இந்திய அளவில் தமிழ்நாடு முதலிடம் வகிக்கிறது. அந்த அளவிற்கு gst சட்டத்தை நுணுக்கமாக சில ஷரத்துக்கள் அந்த gst சட்டத்தில் உள்ள செக்ஷன் பிரிவு பிரகாரம் gst அதிகாரிகள் செயல்பாட்டுக்கு கொண்டு வருவதால் தமிழ்நாடு வணிகர் சங்கம் மற்றும் தமிழ்நாடு gst பிக்கள் சங்கம் மற்றும் தமிழ்நாடு வரி ஆலோசகர் சங்கம் குறிப்பாக ஒவ்வொரு மாதமும் குறிப்பாக கூட்டங்களை நடத்தி gst சட்டத்தில் உள்ள விவரங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் எல்லாவற்றுக்கும் ஆறாண்டுகள் என gst சட்டத்தில் சொல்லப்பட்டிருந்தாலும் உடனுக்குடன் சில தகவல்கள் ஆறு மாதங்களுக்குள்ளோ அல்லது மூன்று மாதங்களிலோ அந்த gst படிவம் தாக்கல் செய்யப்பட்டவுடன் தமிழ்நாடு மாநில gst அதிகாரிகள் கேட்டால் உடனடியாக எடுத்துக் கொடுப்பதற்கு அந்த ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி ஆலோசகர்களுக்கு மற்றும் சில்லறை வியாபாரிகளுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும், சௌகரியமாக இருக்கும். அதை விடுத்து ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது, பத்தொன்பது இருபது ஆண்டுகளுக்கான கொள்முதல் பில்கள், பர்ச்சேஸ் இன்வாய்சஸ் வேண்டும். இல்லை என்றால் நாங்கள் gst tax ஒன்றரை லட்சம் ரூபாய் கட்ட வேண்டும் அல்லது ரெண்டு லட்சம் ரூபாய் கட்ட வேண்டும். அதற்கு உண்டான இன்ட்ரெஸ்ட் வட்டி மட்டும் கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது நாட்கள், தொள்ளாயிரத்தி ஐம்பது நாட்கள், ஆயிரத்தி இருபது நாட்கள் என்று கணக்கிடுகிறார்கள். அது பதினெட்டு சதவீதம் கூடுதலாக வரியை விட கூடுதலாக இருக்கிறது. அது ஒன்னே லட்சம் என்பது ஒன்றரை லட்சம், ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது என்று காண்கிறது. அதை விட கூடுதலாக பெனால்டி அது இருபதனாயிரம், இருபதனாயிரம், நாற்பதனாயிரம். ஆக இன்கம் டாக்ஸை விட நூறு மடங்கு டேஞ்சரஸ் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு gst சட்டம் மாறிவிட்டது. அதனுடைய உண்மையான முகம் என்பது ஆக்டோபஸ் கரங்கள். gst சட்டம் பத்து கரங்களில் மாட்டிக்கொண்டவர்கள் தப்பிப்பது எளிது அல்ல என்பதுதான் தமிழ்நாடு மாநில அதிகாரிகளுடைய தற்போதைய கடந்த ஓராண்டு கால நிலவரங்களை பார்த்து நாம் தெரிந்து கொண்ட விஷயங்களாகும். ஒருபுறம் gst பார்ப்பவர்களுக்கு தமிழ்நாடு வணிகர்களுடைய சப்போர்ட், ஒத்துழைப்பு என்பது கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இருந்தார்களோ அதே போலத்தான் இருக்கிறார்கள். சொல்ல போனால் அதை விட வந்தால் பார்த்துக் கொள்வோம் என்கிறார்கள் வணிகர்கள். சில வணிகர்கள் gst சட்டத்தில் கொடுக்கப்பட்ட கூடுதல் அவகாசத்தை மூன்று மாதங்கள், ஆறு மாதங்கள் என்று எடுத்துக்கொள்கிறார்கள். ஒருபுறம் அவர்கள் வந்து ஒத்துழைப்பு என்பது நாளுக்கு நாள் மிக மோசமான சூழ்நிலையை நோக்கித்தான் வரி தொழில், வரி ஆலோசகர்கள் மற்றும் gst உடைய வாழ்வாதாரம் பாதிப்பை நோக்கி சென்று கொண்டே இருக்கிறது. மறுபுறம் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் சொல்லப்படுகின்ற பட்டய கணக்காளர்கள் இன்கம் டாக்ஸ் விட கூடுதலாக gst சேர்த்து இரண்டு கோடிக்கு மேல் வருவதால் அவர்கள் அந்தந்த மாதத்திற்கு உண்டான gst சேர்த்து பார்க்கிறார்கள். அது தவறு கிடையாது. ஏனென்றால் கடந்த காலங்களில் எந்த ஒரு இன்கம் டாக்ஸ் வருமான வரி தாக்கலையும் gst முன்பு இந்த டிஎன் வாட் பார்த்தவர்கள் யாரும் பார்க்கவில்லை. தற்போது சில பட்டயக்கார சில பட்டய கணக்காளர்கள் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் கூடுதலாக gst பார்க்கிறார்கள். ஆனால் இன்கம் டாக்ஸ் பார்க்கக்கூடிய ஜி சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டுக்கு சொல்லப்பட்ட விஷயம் என்பது இன்கம் டாக்ஸ் மட்டுமே, வருமான வரி மட்டுமே பார்க்க வேண்டும் எனவும் gst பார்ப்பதற்கு தனியாக ஆட்கள் இருக்கிறார்கள் என்று சட்டம் சொல்கிறது. ஆக சில சட்டங்கள் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், காலப்போக்கில் மலைக்கும் மடுவுக்கும் உண்டான வித்தியாசத்தை ஏற்படுத்தும் என்பார்கள். அந்த வகையில் gst சட்டம் ஆரம்பம் சிறு புள்ளியாக ஆரம்பித்து தற்போது மிகப்பெரிய மலையாக உருவெடுத்திருக்கிறது. அதில் காரணம் மாற்றங்கள் என்ற பெயரில் தொடர்ச்சியாக அவர்கள் கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து தள்ளிக்கொண்டே இருக்கிறார்கள். எனி டைம் நீங்கள் நோட்டிபிகேஷன் பார்க்க வேண்டும், எனி டைம் சர்க்குலரை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். இவற்றையெல்லாம் நாம் வியாபாரிகளுக்கும் சில்லறை வணிகர்களுக்கும் விளக்கம் சொல்வது என்பது அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல. இனிமேல் தமிழ்நாடு மாநில அதிகாரிகளுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். குறிப்பாக எந்த மாற்றங்களை நீங்கள் கொண்டு வந்தாலும் தயவு செய்து நடைமுறைப்படுத்துவதற்கு முன்பாக அந்தந்த மாவட்டத்தில் உள்ள வணிகர் சங்கங்களுக்கு ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து சொல்லிவிடுங்கள், அதுதான் நல்லது. ஏனென்றால் நாங்கள் இடையில் மாட்டிக்கொண்டு சங்கடப்பட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். ஆகவே இதில் கட்ட வேண்டியது சில்லறை வியாபாரிகள் மற்றும் வணிகர்கள், வணிகர் சங்கங்கள் தான் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போன்று ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். ஆக நாங்கள் சொல்வது இந்த காணொலி மூலம் தமிழ்நாடு மாநில gst அதிகாரிகளுக்கும் ஜாயிண்ட் கமிஷனர் அலுவலகங்கள், துணை ஆணையர் அலுவலகங்கள் மற்றும் இணை ஆணையர் அலுவலகங்கள் அனைத்து மாவட்டங்களுக்கும், குறிப்பாக முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு டெப்டி கமிஷனர் அலுவலகங்கள் உண்ட உள்ள உள்ளன. அவர்களுக்கு கீழ்தான் அனைத்து ரேஞ்ச் ஆபீஸ், அதற்கு கீழ்தான் ஜூரிஸ்டிக்ஷன் ஆபீஸ். ஆக கிட்டத்தட்ட இந்த ஒரு அமைப்பின் மூலம் அனைத்து gst கடித போக்குவரத்தும் அதற்குண்டான விஷயங்களும் கருத்து பரிமாற்றங்களும் gst notice போடப்படுகிறது. அதற்கு பிறகு அவர்களுக்கு gst ஆர்டர் பாஸ் செய்யப்படுகிறது. ஆர்டர்களுக்கு உரிய விளக்கம் கொடுக்கவில்லை என்றால் தொண்ணூறு நாட்களுக்கு மேல் ரெக்கவரி ப்ரொசீடிங்ஸ் என்ற அடிப்படையில் பேங்க் அக்கவுண்ட் அட்டாச்மெண்ட் செய்யப்பட்டு அவர்கள் gst வரி செலுத்துபவர்கள், சில்லறை வணிகர்கள் அவருடைய வங்கி கணக்கு முடக்கப்பட்டு G S T tax, C G S T portion tax மற்றும் இன்ட்ரெஸ்ட் மற்றும் அபராதம் பெனால்டி எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஆக gst சட்டம் என்பது இன்கம் டாக்ஸ் சட்டத்தை விட ஆயிரம் மடங்கு அதிக பின் விளைவுகளை உடையது. ஆக இதில் இந்த காணொலி மூலம் தெரியப்படுத்துவது தமிழ்நாடு மாநில வணிகர் சங்கங்களுக்கும் முப்பத்தெட்டு மாநில வணிகர் சங்கங்களுக்கும் தமிழ்நாடு அனைத்து வரி ஆலோசகர் சங்கங்களுக்கும் தமிழ்நாடு அனைத்து ஜிஎஸ்டிபிக்கள் சங்கங்களுக்கும் மற்றும் அகில இந்திய வணிகர் சங்கங்களுக்கும் அகில இந்திய வரி செலுத்துபவர்கள் சங்கங்களுக்கும் அகில இந்திய வரி ஆலோசகர்கள் சங்கங்களுக்கும் அகில இந்திய ஜிஎஸ்டிபிக்கள் சங்கங்களுக்கும் சொல்ல ஒரு என்னவென்றால், நீங்கள் gst சட்டத்தை மிக கூர்ந்து கவனமாக நாம் அதை அனுசரித்து வேலைகளை செய்யவில்லை என்றால் பாதிப்புகள் என்பது ஏராளமாக உள்ளது. மிகப்பெரிய பொருளாதார சிக்கலை ஏற்படுத்தும். எந்த ஒரு சட்டத்திலும் இந்த அளவிற்கு அதிரடி நடவடிக்கைகள் செய்யப்படவில்லை, காட்டப்படவில்லை. ஆக ஒரு இனிஷியல் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்றாம் தேதி அறிமுகம் செய்யப்பட்ட போது மிக எளிதாக இருக்கும், டிஎன் what சட்டம் போன்றுதான் இருக்கும் என்று gst அதிகாரிகள் உத்தர உத்தரவாதம் கொடுத்தார்கள். ஆனால் அதே gst அதிகாரிகள் தான் தற்போது பேங்க் அட்டாச்மெண்ட் என்ற மிக உச்சகட்ட நடவடிக்கைக்கு தயாராகிவிட்டார்கள். ஆக பொருளாதார வரி வசூல் மட்டுமே நோக்கமாக கொண்டு gst அதிகாரிகள் செயல்படுவது நல்லதுதான், வேண்டாம் என்று சொல்லவில்லை. அதை செயல்படுத்தும் போது முறையாக வெளிப்படைத்தன்மையோடு அனைத்து வணிகர்களுக்கும் முறையாக நீங்கள் கடிதத்திலும் தெரியப்படுத்தினால் மிக நன்றாக இருக்கும். குறிப்பாக உங்களை நம்பி தொழில் செய்யக்கூடிய வரி தொழில் வல்லுநர்கள் என்று சொல்லப்படுகின்ற வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்காத அளவில் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உங்களை நம்பிதான் இதுவரை தொழில் செய்து கொண்டே இருக்கிறோம். வேண்டாம் என்றால் சொல்லிவிடுங்கள், முகத்திற்கு நேர் பேசுவது நல்லது. ஏனென்றால் இதுவரை உள்ள சட்டங்கள் எல்லாம் முறையாக செயல்படுத்தினார்கள், முறையாக கடித போக்குவரத்து வரி வரி செலுத்துபவர்களுக்கு அனுப்பினார்கள். ஆக படிக்காத பேர் பல பேர் தொழில் செய்கிறார்கள். உடனுக்குடன் சிபிஐசி என்று சொல்லப்படுகின்ற சட்டத்தினுடைய மறைமுக வரிகள் வாரியம் அனுப்பக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சிருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. சில பேர்களுக்கு அல்லது பல பேர்கள் தெரியாம கூட இருக்கலாம். ஆக நடைமுறைப்படுத்தக்கூடிய gst அதிகாரிகள் தான், குறிப்பாக தமிழ்நாடு மாநில அதிகாரிகள் தான் சிறப்பு கூட்டங்களை நடத்துங்கள் தயவு செய்து. ஏனென்றால் வருமான வரி சட்டத்தில் வருமான வரி அதிகாரிகள் ஒவ்வொரு ஆண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு அல்லது இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து அல்லது வரக்கூடிய இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு இப்படி ஒவ்வொரு ஆண்டும் வருமான வரி தாக்கலுக்கு முன்பு அந்த படிவத்தை பற்றியும் சிறப்பு காணொலி மற்றும் சிறப்பு கருத்தரங்கு, சிறப்பு கருத்துக்களை சம்பந்தப்பட்ட இன்கம் டாக்ஸ் கமிஷனர் ஆணையர் அவர்கள் நேரடியாகவும் அதற்குண்டான அனைத்து மாவட்டங்களிலும் சிறப்பு கூட்டங்கள் நடத்தப்படுகின்றன. ஏன் கடந்த ஏழு ஆண்டுகள் எட்டு மாதங்களில் அது போன்ற gst விழிப்புணர்வு கூட்டங்களை நடத்தப்படவில்லை என்பதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆக இனி வரக்கூடிய காலங்களில் வரித்தொழில் காக்கப்பட வேண்டும் என்றால் gst அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு அவசியம் தேவை. குறிப்பாக தமிழ்நாடு மாநில gst அதிகாரிகள் முறையான அழைப்புகளை, முறையான கடித போக்குவரத்தை மீண்டும் பழையபடியே தமிழ்நாடு சில்லறை வணிகர்களுக்கு தெரியப்படுத்தவும், சிறப்பு gst விழிப்புணர்வு கூட்டங்களை அனைத்து மாவட்டங்களில் உள்ள இணை ஆணையர் அலுவலகத்திலோ அல்லது ஜாயிண்ட் கமிஷனர் துணை ஆணையர் அலுவலகத்திலோ தமிழ்நாடு ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி ஆலோசகர்களுக்கு நடத்தவும் என இந்த காணொலி மூலம் கோரிக்கையாக அனைத்து வரி ஆலோசகர் சம்பந்தமாக சார்பாகவும் வைக்கிறோம். காரணம், gst சட்டம் நாளுக்கு நாள் விரிவடைந்து கொண்டே வருகிறது வரி வசூலில் மட்டுமே. ஆக ஒரு புறத்தில் மட்டுமே உடம்பில் வீக்கம் இருக்கக்கூடாது, அது வளர்ச்சி அல்ல. கஸ்டமர் சர்வீஸ் என்று சொல்லப்படுகின்ற gst போர்ட்டலில் எந்த விதமான கஸ்டமர் சர்வீஸும் இதுவரை அவர்கள் செய்து கொடுக்கப்படவில்லை என்பதுதான் மிகவும் வருத்தமான செய்தி. ஆகவே gst போர்ட்டலில் ஏற்படக்கூடிய கிளிச்சஸை தயவு செய்து நீக்கம் செய்ய அல்லது முழுவதுமாக நீக்கம் செய்வதற்கு ஒத்துழைப்பு செய்ய தாருங்கள். தமிழ்நாடு மாநில ஜிஎஸ்டிபிக்கள் வரி ஆலோசகருடைய கருத்துக்களை கேளுங்கள். ஏனென்றால் டியூ டேட் என்பது ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை என்பது வங்கி விடுமுறை, பேங்க்ஸ் ஹாலிடே மற்றும் பணியாளர்கள் வேலைக்கு வருவதில்லை, வர சொல்ல வர சொன்னால் அவர்கள் வேலையை விட்டு நின்று விடுகிறார்கள் என்று சொல்கிறார்கள். ஆக பல்வேறு சிரமங்கள் உள்ளன. வரி செலுத்துவதை ஞாயிற்றுக்கிழமை சென்று பார்ப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அதுவும் இந்த மாதம் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கடைசி மாதம். அந்த ஆண்டை க்ளோஸ் செய்ய வேண்டிய அந்த ஆண்டுக்கான கடைசி மாதத்திற்கு உண்டான க்ளோசிங் ஸ்டாக், இருப்பு சரக்கு மற்றும் பேங்க் அக்கவுண்ட் மற்றும் அவருடைய வே- வெ- வெவ்வேறு விதமான gst ரேட் ஆஃப் டாக்ஸ், வரி விலக்கு பொருட்களுக்கான பல்வேறு விவரங்களையும் இந்த பத்து பதினோரு மாதங்களுக்கு தனியாக கணக்கு எடுத்து அதன் பிறகுதான் நாம் சரி கட்ட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். இவையெல்லாம் நடைமுறையில் உள்ள மிகப்பெரிய சிக்கல்கள். இவற்றையெல்லாம் gst அதிகாரிகள் பார்வைக்கு கொண்டு வருகிறோம். ஆக இனிமேல் ஒவ்வொரு ஆண்டும் அந்த மாதத்துடைய கடைசியாக வர வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து March G S T R three B return போன்று இனி வரக்கூடிய மார்ச் மாதங்களுக்கு கூடுதலாக பத்து நாட்கள் அவகாசம் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அவசரப்பட்டு நாங்கள் gst three B file செய்தால் மீண்டும் ரெண்டு மாதங்கள் அல்லது ரெண்டு ஆண்டுகள் அல்லது ஐந்து ஆண்டுகளுக்குள் உங்களது கணக்கில் கோளாறு அல்லது உங்கள் கணக்கில் விடுதல் அல்லது உங்கள் கணக்கில் பல லட்சங்கள் கட்ட வேண்டும் என நீங்கள் கடிதம் அனுப்பினால் இது சரியா, இது நியாயமா? நீங்கள் தான் இதற்கு படித்தவர்கள் விளக்கம் சொல்ல வேண்டும். மூத்த வரி ஆலோசகர்கள் தான் இதை தமிழ்நாடு மாநில அரசாங்கத்திற்கும் நிதி அமைச்சகத்திற்கும் மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் மற்றும் gst கவுன்சிலுக்கும் சிபிஐசிக்கும் தாங்கள் அனைவரும் இமெயில் மூலம் கோரிக்கை மனுவை அனுப்பவும் உரிய கால நீட்டிப்பு காலக்கெடுவை வழங்கி மற்ற தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகருடைய தொழிலையும் வாழ்வாதாரத்தையும் காக்க வேண்டும் என இந்த காணொலி மூலம் அனைவருக்கும் கோரிக்கை வைக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொலி சந்திப்போம். ஆக இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மறக்காமல் உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மீண்டும் அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.